வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. எல்லாருக்கும் அன்பான வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோவில் பதிவுகள் வந்து. இப்போ அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் போட்டுகிட்டே இருக்கேங்க. கொஞ்சம் எல்லோரும் பார்த்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். வெறும் பன்னெண்டு காய்கறிகளை இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் நடக்கிறத எல்லோரும் பயன் அடைஞ்சிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் பயன்படுத்திகிட்டே இருக்கீங்க. ஒரு உடம்பை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பகுதியாக பேசப்பட்டாலும் மனசையும் பாதுகாக்கக்கூடிய திறன் இந்த பன்னெண்டு காய்கறியில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுடைய பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ இருக்கிற வெயில் காலத்தில் பயங்கரமான உடம்பு உளைச்சல் மட்டும் இல்லாமல் மணல் உளைச்சல் இருக்கிறப்போ அளவுக்கு அதிகமான ஒரு தலைவலியோ உடம்பு வலியெல்லாம் இருக்கே சார், இதை பற்றியான பதிவுகள் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, சொல்லுங்கள், எப்படிப்பட்ட காய்கறிகள்லாம் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கீங்க. மன உளைச்சல்னால வரக்கூடிய மக்கள் வெளியில் போவாங்க. நிறைய ட்ராவல்ஸ்லலாம் அவங்களுடைய வேலைப்பளுக்காக போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. பளுனால அலைச்சலாக இருக்கும் இல்லையா, அந்த உடல் அலைச்சல் அதையும் சேர்ந்து மன உளைச்சலையும் சேர்ந்து வீட்டில் தான் வந்து ஓய்வு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஓய்வு எடுக்கிறப்போ வீட்டில் இருக்கிறவங்களோ இந்த மாதிரி காய்கறி கொடுக்கலாம், இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நம்மளே சாப்பிட்டுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான உடல்வாகோ இந்த மாதிரியான மனநிலை இருந்தால் இந்த காய்கறிலாம் தேர்ந்தெடுத்துக்குங்க, நல்ல மாற்றங்கள் வரும். எளிமையான காய்கறிகளாக. சில பேர் வீடு வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய எமோஷனல் டாக்காக இருக்கும். வெளியில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸையும் மனசில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை வந்து வீட்டில் தான் வெளிப்படுத்துவாங்க. அந்த கோபமாக வார்த்தைகளாக வெளியே விடுறது, முகத்தை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவே வச்சுக்கிறது. அதை தாண்டி வெளியில் நிறைய ட்ராவல்ஸ் போயிட்டு வந்து உடம்புலாம் பயங்கர கலப்பாக டயர்டாக வந்து படுப்பாங்க. அவ்வளோ ஒரு சாப்பாடு வேணும், இல்லை ஒரு தண்ணி வேணும், ஒரு ஏதாவது ஒரு குடிக்கிறதுக்கு ஏதாவது கேட்குறாங்கன்னாலும் அந்த கோபமாகவே அந்த வார்த்தைகள்லாம் வெளிப்படுத்துவாங்க. அவ்வளோ ஃபோர்ஸ் இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த சூழல்லாம் ஒவ்வொரு சில நேரங்காலங்களில் நடக்கிறது தானுங்க. ஸோ இப்படியான ஒரு மன அழுத்தத்துலையும் வெளியிலேருந்து அலைச்சலாயிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு உடம்பு உளைச்சலோட கடுமையான வலியோட தலைவலியோட வந்து படுத்திருக்காங்க. இப்படி அடிக்கடி டெய்லி நடந்துகிட்டே இருக்குது. இவருடைய உடம்பு வந்து பாதுகாக்க முடியல, அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகுறாரு வெளியிலையும், இது சமாளிக்கவும் அவரால் முடியல அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் எளிமையான காய்கறிகளாக ஒரு அஞ்சு கொத்தவரங்காவும் அரை லெமனும் இது ரெண்டையுமே சேர்த்து அரைச்சி வடிகட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் டெய்லி கொடுக்க வைங்க. ஏதாவது ஒரு வேலையில் சாப்பாடுக்கு முன்னாடியே சாப்பிட்டதுக்கு அப்புறமா எப்படி வேணாலும் கொடுக்கலாங்க. இந்த காய்கறி ஜூஸில் எந்த இனிப்பு உப்பு காரம் எதுவும் சேர்க்க வேண்டாம். பியூராக அப்படியே அரைச்சி வடிகட்டி ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் குடிக்க வச்சாலே போதும்.
இவ்வளோதான், ரொம்ப அதிகமாக வேண்டாம். நீங்கள் அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தேவையான சாப்பாடு நல்ல சாப்பாடு எடுக்க வைங்க. அதில் பச்சை மிளகாய் வரமிளகாய் முடிஞ்ச வரைக்கும் வீட்டு சாப்பாடில் குறைச்சிட்டு மிளகுக்குரிய உணவு எல்லா இடத்துலையும் சேர்த்துக்க வைங்க. இவ்வளோ தாங்க நம்ம பாதுகாக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நல்ல நிலையான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய திறன். இதிலே நீங்கள் மாற்றங்களை பார்த்துடலாம். சார் இவர் இப்போ வெளியில் போனாலும் அந்த ஸ்ட்ரெல்லாம் நல்ல ஸ்ட்ரெஸ்லாம் நல்லா சமாளிக்கிறாரு, உடம்புல உளைச்சல் இருந்தாலும் அந்தளவு உளைச்சல் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு உட்காந்தாலே அவர் ஃப்ரீ ஆயிடுறாரு, அந்தளவு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே தெரியல அப்படின்னு சொல்லி அவரே பேசிடுறாரு சார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் கொடுப்பாங்க. சிலர் மன உளைச்சலில் வெளியில் இருக்கிறப்போவோ, நிறைய ட்ராவல்ஸில் போயிட்டு பைக்லலாம் சுற்றிட்டு வெயிலில் போயிட்டு வந்துட்டு வீட்டில் உட்கார்றப்போவோ எதுவுமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அது என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, வலியாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கடுமையான வலிகளோடு வந்து உட்காந்துருக்கிறது முகபாவனை பார்த்தாலே தெரியும். எதுவுமே வெளிப்படுத்த மாட்டாங்க, வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க. என்னங்க வீட்டில் வெளியில் என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, என்ன விதமான சூழல் நடந்திருக்குன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா சமாளிச்சாச்சுப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள ஏதாவது ஒரு திசையை மாற்றி அவங்களாவே மனசுலேயே வச்சு பூட்டி வேலைகள் பழு இழுத்து போட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி யாராக இருந்தாலும் இந்த காய்கறி தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. பீர்க்கங்காயும் லெமனும் ஒரு நூறு கிராம் பீர்க்கங்காவும் அரை லெமனும் ரெண்டையும் போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் கொடுக்க வைங்க. டெய்லி கொடுக்க வச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே மன அழுத்தங்களை மனசுலேயே வச்சு பூட்டி வெளியிலையும் சொல்ல முடியாமல் தொண்டையிலேயே வச்சு வேதனையில இருந்து வெளியில் இருக்கிற வேலையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு நம்ம உடம்பே பாதுகாக்க முடியாமல் வேதனையில் இருப்பாங்க. வீட்டுக்கு வந்து பெயினோடவே வந்து படுப்பாங்க, கடுமையான டயர்டாகவே இருப்பாங்க. ஒரு வேலை செய்யணுனாலும் கஷ்டப்பட்டு செஞ்சிருவாங்க, ஆனால் வலியோடு இருக்கும். அந்த மாதிரியான உடல் நபராக இருக்காங்க அப்படின்னா, உடல் வாகு நிலையில் வேதனைப்படுறாங்கன்னா, நீங்கள் எளிமையாக இந்த பீர்க்கங்காய் ஒரு நூறு கிராமும் அரை லெமனும் மேலே உள்ள தோல் விதை போல் அப்படி ரெண்டையும் போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் குடித்தா போதுங்க. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி எடுத்தோம்னா அந்த மன ரீதியான உள்ளேயே புழுங்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை ரிலாக்ஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ இந்த மாதிரி சூழல் நடந்திருக்கு, இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா அவரால் மனசில் ஸ்ட்ரெஸ்ஸாக விடாமல் அழுத்தங்கள் கொடுக்க வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மனசு ரீதியாகவும் அதனுடைய பாதிப்புகள் உள்ளே இருக்கிற வேதனைப்படுத்தாமல், உறுப்புகள்லையோ உடம்புலையோ வேதனைப்படுத்தாமல் அந்த உடம்பை பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக அவராகவே அந்த உடம்பை தயார்படுத்திட்டே வந்துடுவார். இதுக்கு தேவையான ஆயுதம் எதுனான்னு கேட்டிங்கன்னா பீர்க்கங்காவும் லெமனுங்க. இது மன ரீதியாகவும் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணும், உடல் ரீதியாகவும் நிறைய சப்போர்ட் பண்ணும். இதை தாண்டி இன்னொரு விஷயங்கள் இருப்பாங்க. நிறைய பேர் வெளியில் வேலையை பார்த்துட்டு நிறைய அலைச்சல் ஆகிட்டு நிறைய விதமான மன ரீதியான உளைச்சல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து படுப்பாங்க. படுக்க முடியாது, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி பண்ணுக்குவாங்க. பட் தூங்குனாலும் தூங்க முடியாது, உடம்பு உலட்டிகிட்டே இருக்குங்க. தூங்குனாலும் தூக்கமே வரலைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அங்கிட்டு போனேன் இங்கே வேலை இருக்குது அங்கே வேலை இருக்குன்னு சொல்லி அந்த திங்கிங்லாவே வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களாக இருக்காங்க உடல்நிலையில் அப்படின்னா அவங்களுக்கு எளிமையான காய்கறிகளாக புடலங்காவும் லெமனும்.
நூறு கிராம் புடலங்காய் மேலே உள்ள தோல் விதப்பெல்லாம் அப்படியே போட்டுருங்க. அரை லெமனையும் போட்டு ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும், அஞ்சு எம்எல் சொல்கிறேங்க போதும். அந்த ரெண்டு ஸ்பூன் மட்டும் குடித்தாலே போதும். இது டெய்லி ஏதாவது ஒரு வேளை, காலையில் மதியம் சாயங்காலமாக எப்போ வேணாலும் கொடுங்க. சாப்பாடுக்கு முன்னாடியே பின்னாடி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, தப்பே இல்லைங்க. இவ்வளோ தான் எடுக்க போகிறேங்க. இது எடுக்கிறப்போ அந்த உடம்போடைய உலட்டல் இருக்காது, மனசில் மைண்டில் திங்கிங் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய சூழல் உருவாக்காது, நல்லா தூக்கம் வரும், உடம்பு நிதானமான படுக்கையில் அவர் படுக்கக்கூடிய சூழல் உருவாக்க வைக்கும். உடம்பு வந்து அந்த உளைச்சல் இருக்காது, வலிகள் இருக்காது, நல்லா நிம்மதியான செயல்பாடு கொடுக்க வைக்கும். அவருடைய பேச்சு நிதானமாக இருக்கும். இவ்வளோதாங்க விஷயம். இப்போ இந்த மாதிரி கொத்தரங்காய் லெமன், புடலங்காய் லெமன், பீர்க்கங்காய் லெமனுடைய உடல்வாகுத்தன்மையை பேசியிருக்கேன். இது போதும். ஒரு உடம்பை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மனசையும் பாதுகாக்கக்கூடிய திறன் இந்த காய்கறிகளை நீங்களே எடுத்து அனுபவ ரீதியாக பாருங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். ஸோ இதை தாண்டி நம்ம உடம்புல அன்றாடமான சில சின்ன சின்ன பயிற்சிகள் கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்க. நம்ம வேதாத்திரி மகரிஷியா சொன்ன மாதிரி எளிமையான பயிற்சிகளே பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்பு உளைச்சல் கொடுத்து கஷ்டப்பட்டு வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், ரன்னிங் பண்ணணும் அப்படின்னு ஒன்றும் பண்ண வேண்டாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் இல்லாமல் உங்கள் உடம்பை பாதுகாப்பான முறையில் எளிமையான பயிற்சிகளாக எல்லா உறுப்புகளையும், தலை, கையோ, இடுப்பு பகுதியோ, மூட்டு பகுதியோ, கால் மூட்டல்களோ, கை விரல்களோ எல்லாமே அசைவுகள் கொடுக்கக்கூடிய சூழலாவை சின்ன சின்ன பயிற்சிகள் பண்ண பண்ண நம்மளுடைய உடம்பை பாதுகாக்கப்பட முடியும். நம்மளுடைய உடம்புல எல்லா அசைவுகளும் கொடுக்குறப்போ, நம்மளுடைய செயல்பாடு பண்ணுறப்போ உங்களுடைய தேவையான உஷ்ணங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட உஷ்ணங்களை மாற்றி நல்ல உஷ்ணங்களை இயக்கங்கள் கொடுக்கறதுக்கு இந்த காய்கறிகள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செயல்பாடுகளும் நல்ல திறனாக கொடுக்க வச்சிடும். இதனால் எந்த விதமான உறுப்புகளையும் கஷ்டப்படுத்தாது. நம்மளுடைய உடம்பை நல்ல இன்னும் ஆரோக்கியமான நிலையாக எந்த வலி வேதனை இல்லாமல் ஒரு நோய் நொடி இல்லாமல் பாதுகாப்பான சூழலையும் இந்த காய்கறி நிலையும் பாதுகாக்க முடியும். ஸோ இந்த பயிற்சிகளும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பயிற்சிகளோடு சேர்த்து நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நான் இன்னும் சொல்லிகிட்டே வரேங்க. இப்போ நம்ம காய்கறிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம், சில பயிற்சிகளும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நிறைய விஷயங்கள் உடம்பை பாதுகாக்கிறதுக்காக சில பயிற்சிகள் கொடுங்க சார், இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக போயிட்டு வரேன், என்னால் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணவே முடியல, அது எப்படி சார் வெளியே ரிலீஸ் பண்ணிக்கிறது, உடம்பு நிறைய உளைச்சல் ஆகிட்டே இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னா நீங்கள் சில பயிற்சிகளும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யதார்த்தமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் யூடியூப்லேயோ நிறைய மாஸ்டர்ஸ்டெல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு யோகா முறையிலையோ மூச்சு பயிற்சிகள்லையோ நிறைய விஷயங்கள்லாம் தெரியும். அதில் சில விஷயங்கள் நான் உங்கள் கவனத்துலையும் கொண்டு வரேங்க. நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு எளிமையான பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளையும் கவனம் எடுத்துக்கலாம். நிதானமான சுவாசங்கள், நம்மளுடைய உடம்பை எப்படி சுவாசங்களை கொண்டு போகணும், எப்படி சுவாசங்களை வெளியே விடணும், நம்மளுடைய உடம்பை பாதுகாக்கிறதுக்கு பயிற்சிகள் முக்கியம்னு சொல்கிறேன். அந்த பயிற்சிகளோட இந்த சுவாசங்களோடையும் கவனம் எடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மாற்றங்களும் ஆரோக்கியமான ஒரு தேகத்தை கொண்டு வர முடியும். கடைசி எதுக்கு பயிற்சிகள் நான் கொண்டு வரேன்னா, நிறைய பேர் சின்ன சின்ன விஷயங்கள் ஹார்ட் ஒர்க் நிறைய பண்ணுறாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு நான் கண்டிப்பாக பண்ணுங்க, ஆனால் கவனம் எடுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நிறைய விஷயங்கள் பயிற்சிகளுக்கு நான் கொடுக்குறப்போ ஒரு வயிற்றுல ஒரு பலூன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். நம்ம உடம்ப குனிகிறப்போ உள்ளே இருக்கிற காற்றுலாம் வெளியில் வந்துடணுங்க. அப்போது உள்ளே இருக்கிற காற்றுல வெளியில் விட்டுட்டே குனியணும். அந்த வயிற்றுல இருக்கிற பலூனை காற்று நிரப்புனப்போ எப்படி அப்படியே உப்பிசமாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம நிமிர்றப்போ அந்த உள்ளே இருக்கிற காற்றுலாம் வெளியில் இருக்கிற காற்றுலாம் உள்ளே வந்துடணும். அப்போது வயிற்றுல இருக்கிற பலூனை எப்படி நம்ம அழுத்தங்கள் கொடுத்தா கயிற்றுல வெளியில் போகுதோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய அசைவுகளெல்லாம் நீங்கள் தான் உணர்ந்து கையை மேலே தூக்குறீங்கன்னா ரிலாக்ஸாக வந்துட்டீங்க. திரும்ப விட்டுட்டு நம்ம உடம்ப அந்த சுவாசங்களோட செயல்படுறதை நீங்கள் தான் உணர போகிறீங்க. அப்போ அந்த அசைவுகளோட உங்களுடைய சுவாசங்களும் செயல்படுத்திங்கன்னா அந்த பயிற்சிகள் முழுமை பெறும். ரொம்ப எளிமையாகவே பண்ணுங்கள். சில பயிற்சிகள் தோள்பட்டை பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்கேன், கண் பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்கேன், மூட்டுகளுடைய பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்கேன். சில விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் கவனம் எடுத்து மூச்சு சுவாசங்களோடவே நீங்கள் பயிற்சிகள் பண்ண செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் தேகத்தை வந்து நல்ல ஆரோக்கியமான தேகங்களாக கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் கவனம் எடுத்துக்கலாம். அதை தாண்டி காய்கறிகளை முழுமையான குணத்தை கொடுக்கக்கூடிய சூழலாகவே இந்த காய்கறிகளை நிறைய உபயோகரமாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு சூழலாக இருக்குது, ஒரு வேதனையில் இருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளாக உடம்பு தேதி பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா ஒரு முறையை ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்குரிய காய்கறி உங்களுக்கு கைட் பண்ணுறேன். அதுக்கு கீழே இருக்கிற நம்பர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிகிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்குரிய தேவைகளை உங்களுக்கு எப்படி ஃபாலோ பண்ண வைக்கணும், எப்படி ஒரு டென் டேஸ் வச்சுட்டிங்க காய்கறி அடுத்தடுத்த ஆர்டரில் மாற்றிட்டே வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு கைட் பண்ணிடுறேன். சில பேர் இன்னொரு விஷயமும் கேட்டிருக்காங்க. சார், இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க மன உளைச்சல், உடம்பு உளைச்சல், இதனுடைய காய்கறி கொத்தவரங்காய் லெமன், புடலங்காய் லெமன், பீர்க்கங்காய் லெமன்லாம் சொல்லியிருக்கீங்க. இது சாப்பிட்டாலே முழுமையான குணம் கிடச்சிருமா? தற்காலிகமான அப்போ இருக்கிற உளைச்சலோ அப்போ இருக்கிற மன ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிடும். அதை தாண்டி நம்ம இத்தனை காலத்தில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ ஒரு உளைச்சலையோ சமாளித்து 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 நம்ம உடம்ப ஒரு வேதனைக்குள்ளாக்கியிருப்போம் இல்லையா? அந்த வேதனைக்குள்ளாக்குன விஷயங்களை தான் நான் கெட்ட உஷ்ணம்னு சொல்கிறேன். கெட்ட உஷ்ணத்தை எப்படி எங்கே ஒளிஞ்சு உட்காந்துருக்கும் அப்படிங்கிற அவரால் மட்டும்தான் கணிக்க முடியும். இப்போ நான் பார்க்குறது வந்து நாடியை பார்க்குறேன். நாடியில் இருக்கக்கூடிய வாதபித்த கபத்தினுடைய இண்டத்தான சூடை மட்டும் அனுமானம் பண்ணிட்டு அவருக்கு தேவையான உஷ்ணங்கள் எங்கெல்லாம் கெட்ட உஷ்ணங்கள் அமைஞ்சிருக்குன்னு தேடி அவருக்கு தேவையான காய்கறிகளை இந்த பன்னெண்டு காய்கறிகள் இருக்கக்கூடிய நல்ல உஷ்ணங்களை வகுத்து நான் கொடுக்குறேன். இதுதான் வேலை.
இது என்னுடைய பகுதியான ஒரு விஷயம். இப்போ இந்த விஷயத்த ஒரு கொத்தரங்காய் லெமனை ஒரு சூடை நகர்த்திடுது அப்படின்னா அடுத்த சூடுக்கு தயாராக இருக்குன்னு அர்த்தம். ஒரு கெட்ட உஷ்ணங்களை வெளியே காமிக்கும், இல்லை இருக்கும், இல்லை வேதனைகளை அடுத்த நிலையான சூழலான வயிறு உப்பிசமாக காமிச்சிருக்கலாம். அப்போ அந்த உப்பிசவுடைய நிலையை அவருடைய மன ரீதியாக இருக்குன்னா பாருங்கள். இல்லைன்னா அதுக்கு தோதுவான உஷ்ணங்கள் கெட்ட உஷ்ணங்களாக வயிற்றுல போய் உட்காந்துருக்குன்னா மஞ்சள் பூசணிக்காய் தேவைப்படலாம், இல்லை புடலங்காய் சீரகம் தேவைப்படலாம். ஸோ இந்த மாதிரியான காய்கறிகளை நீங்கள் மாற்றணும். ஒரு பத்து நாள் ஒரு முறையாவது காய்கறி ஆர்டரவே மாற்றி மாற்றி நீங்கள் கொண்டு போகிறப்போ உங்களுடைய குணம் அப்படிங்கிறது முழுமைப்படுத்திட்டே வரும். எதை குணம் அப்படின்னு சொல்கிறோம்னா ஒரு நீண்ட காலமான ஒரு வேதனையாகவே இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சுகரவோ பிபியோ நம்ம சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை சொல்ல வரேங்க. வயிற்று புண்ணோ, இல்லை தொண்டை பிரச்சனையோ, இல்லை ஏதாவது ஒரு சர்க்குலேஷன் பிரச்சனையோ, இல்லை வெரிகோஸ் வெயின்ஸோ, இல்லை ஜவ்வுகள் பிரச்சனையோ, இல்லைன்னா கை தூக்க முடியல, இல்லை தலைவலியோ, இல்லை கண்ணு பிரச்சனையோ, இல்லை பெரிய வியாதியாக சொல்லப்படக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதெல்லாம் கெட்ட உஷ்ணத்தினுடைய அடிப்படையோடைய வெளிப்பாடுகள் தான் நான் சொல்ல வரேங்க. அப்போ அந்த உஷ்ணத்தை நம்ம கணிச்சு ஒரு காய்கறிகளை வகுத்து அடுத்தடுத்து நம்ம கொடுத்துட்டே போகிறப்போ அந்த கஷ்டத்துலேருந்து அந்த வேதனையிலேருந்து முழுமையான குணத்தை நோக்கி வெளியில் வந்துடுவாங்க. அதே இடத்துல நிற்க மாட்டாங்க. நல்லா இருக்குது சார், பரவாயில்ல, இது குறைஞ்சிருக்கு, ரிப்போர்ட்டில் நார்மலாக இருக்குன்னு சொல்லி வந்துடுவாங்க. ஸோ அவங்க அன்றாடமாக ஏதாவது மெடிசன் மாத்திரை எடுத்துகிட்டே இருக்காங்கன்னா அதுவும் படிப்படியாக குறைக்கக்கூடிய சூழல் அந்த அவங்களுடைய டாக்டர்ஸே நல்லபடியான தீர்வும் கொடுக்க வச்சுருவாங்க. நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு சரியான உணவு முறைகள், சரியான பயிற்சிகள், இது மட்டும் முக்கியமான விஷயங்க. இது ரெண்டு முயற்சிகள் பண்ணிட்டோம்னா நம்ம மனசையும் ஒழுங்கினங்கள் செயல்பட ஆரம்பிச்சிரும், நல்ல நிலையான செயல்பாடுகள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். நம்ம மனசை ஏதாவது ஒரு அலக்கழிச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு சொல்லி அடுத்தடுத்த ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டே இருக்கிறப்போ நம்ம உடம்புக்கு தேவையான சத்து பொருளை இழந்துரும், வேகமாக இழந்துரும். அப்போ அதுக்கு நீங்கள் சரியான உணவு சத்து பொருள்லாம் கொடுத்துக்கணும். அப்போ அதை நிதானப்படுத்துறதுக்கு சரியான பயிற்சிகளும் எடுத்துக்க வேண்டி வரும். அப்போ இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு முழுமையான ஆரோக்கியத்தை நோக்கி பயணங்கள் போக ஆரம்பிச்சிரும். எந்த ஒரு நோய் நொடியாக சொல்லப்படக்கூடிய ஒரு வேதனையாகவோ ரிப்போர்ட்டில் காமிக்கக்கூடிய வேதனையாகவோ எதுவுமே இருக்காதுங்க. இவ்வளோ தான் விஷயம். இதெல்லாம் நீங்கள் கவனம் எடுத்து முழுமையான ஆரோக்கியத்தை செயல்படுத்திக்கலாம். நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் சில விஷயங்கள் சொல்கிறேன், சில பயிற்சிகளும் சொல்கிறேன், சில முறைகளை எளிமையான வைத்திய முறைகளும் உங்களுக்கு கையாளக்கூடிய செயல்பாடுகளும் சில மருந்தில்லா மருத்துவங்களையாக சில விஷயங்களும் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. உடனே உடம்பு ஆரோக்கியமான தேகத்தை கொடுத்ததுக்கு இந்த பன்னெண்டு காய்கறிகளே எனக்கு முழுமையான குணத்தை கொடுக்கக்கூடிய சூழல் நிறைய கிடைக்கிது. நீங்கள் நிறைய விஷயங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த விஷயங்களை வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க. எளிமையாகவே கையில் வெண்ணெய் இருக்குது, எதுக்கு நம்ம சுற்றிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அவ்வளோ எளிமையாக இருக்கிறத நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்துடலாம். ரொம்ப சந்தோஷங்க. வணக்கம்.